நீங்களும் கோடி செல்வங்களை பெறலாம். எப்படி என்பதை பார்ப்போம். இங்கு பூலோகத்தில் பிரபஞ்சத்தில் அனைவருக்கும் தேவையான அத்தனை கோடி ரகசியங்களை இந்த பிரபஞ்சம் நம்மிடம் வைத்துள்ளது. இதை பெறுவதற்கான தகுதியை மட்டும் வளர்த்து கொண்டால் போதும். கந்தக சக்தி, ஒரு காந்தகம் எப்படி ஈர்க்க ஈர்ப்பு சக்தி வைத்துள்ளதோ அதுபோலதான் மனிதனுடைய எண்ணமும் ஒரு காந்த சக்தி போல் வேலை செய்யும். அதற்கான பயிற்சியும் விடாமுயற்சியும் இருந்தால் நீங்களும் எளிதில் கோடி பண பணங்களையும் கோடி செல்வங்களையும் பெற முடியும். அதற்கான தகுதி முறைகளை வளர்த்து கொண்டால் மட்டும் போதும். அதுதான் இந்த பிரபஞ்சத்தின் சூக்ம ரகசியங்களாகும். சூக்ம ரகசியத்தின் வெளிப்பாடு மனதின் எண்ணமும் சேர்ந்து நேர்மையான சக்தியான எண்ணங்களை வளர்த்து கொள்வது. அந்த எண்ணங்களை எப்படி வளர்த்து கொள்வது என்றால் தெரிந்தால் போதும். அதை தெரிந்து கொள்வதற்கு தன்னை பற்றிய சிந்தனை, இந்த பூமியில் மனிதனாக பிறந்து போதும் என்ற வாழ்க்கை முறையை வாழ்ந்தால் போதும். ஆனால் நிறைய மனிதர்களிடம் மற்றவர்கள் போல் வாழ வேண்டும் என்ற எண்ணம்தான் உள்ளதோ உள்ளது. ஆனால் தான் எப்படி வாழ்வது என்பது யாருக்கும் தெரியவில்லை. அதை தான் இந்த வீடியோ பதிவில் இந்த பிரபஞ்ச ரகசியத்தையும் வெளிப்பாடாக வெளியிட்டு வருகிறோம். இப்பொழுது நீங்கள் பண்ண வேண்டியது என்னவென்றால், உங்களுக்கு இதுவரையில் நடந்த அனைத்து கஷ்டங்களையும் கடன்களையும் ஒரு ஓரம் ஒதுக்கிவிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், பிரபஞ்சம் எந்த விதமான சப்த அலைகள் இல்லாத இடத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு மன அமைதியுடன் இருக்கக்கூடிய இடத்தை தேர்ந்தெடுங்கள். அந்த இடத்தில் உங்களுக்கு தேவையான பணத்தையோ பொருளையோ மன வாழ்க்கையோ ப வலிமையான வாழ்க்கையோ நோயில்லாத வாழ்க்கையோ பிரபஞ்சத்திடமிருந்து மிக சுலபமாக நாம் பெற முடியும். அதுக்கு பெறுவதற்கான வழிமுறையை பார்ப்போம். ஒரு நீர் நிறைந்த குளமோ அல்லது பெரிய நீர்வீழ்ச்சியோ மலை பகுதியான இடங்களிலோ தேர்ந்தெடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் எந்தவித சிரமம் இல்லாமல் மன கஷ்டம் இல்லாமல் போய் அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து ஒரே எண்ணம்தான், எனக்கு இந்த மாதிரி இந்த டே இந்த தேதிக்குள் இத்தனை கோடிக்கான பணம் எனக்கு கிடைக்க வேண்டும் இப்படி என்ற ஒரு தீர்மானத்தை, எண்ணத்தை தொடர்ந்து மனது என் அலை மூலியமாக நீங்கள் நினைக்க வேண்டும். இதை பற்றி எப்படி நினைக்கிறதோ இல்லை வேறு மாதிரிலாம் ஒரு மணி நேரம் தொடர்ந்து இந்த எண்ணங்களை பதிவிட்டால் போதும். இது வான்வெளியில் ஆகாய மார்க்கத்தில் பதிந்து அதுக்கான வேலை அது செய்யும். இந்த ஒரு மணி நேரம் இந்த முறையை தினசரி ஏழு நாட்களுக்கு தொடர்ந்து செய்தால் செய்துவிட்டு அது எப்படி வருகிறது என்ற எண்ணம் நீங்கள் கவனிக்க வேண்டாம். எதையும் யார்கிட்டையும் கேட்க வேண்டாம். ஆனால் இந்த தியானிக்கும் முறை, இந்த எண்ணங்கள் எண்ணும் முறை மட்டும் ரகசியமாக வைத்து கொள்ள வேண்டும். அப்படி வைத்து கொண்டால் போதும். உங்களுக்கு எளிமையாக வர வேண்டிய வழிமுறைகள் பிரபஞ்சம், இயற்கை, இறைவன் நம்மிடம் ஒரு தகவல் மட்டும் அனுப்புவார். அந்த தகவலை பெற்று நம்மளுக்கு நமக்கு வரவேண்டிய, தன்னிடம் வரவேண்டிய தகவல்கள் தந்தி போல அது நம்மளுக்கு அனுப்பி வைக்கும். இந்த வழிமுறைகளை பெறுவதற்கு நாம் ஒரு நுழைவுத் தேர்வு மட்டும் எழுதினால் போதும். அந்த நுழைவுத் தேர்வு என்னவென்றால், முதல் முதலில் நீங்கள் யாரை பற்றியும் இந்த உலகில் மற்றவர்களுடைய வாழ்க்கை முறையை பற்றியும் எண்ண வேண்டாம், சிந்திக்க வேண்டாம். இதுவரையில் உங்களுக்கு நடந்த அத்தனை அவமானங்களையும் கஷ்டங்களையும் நீங்கள் ஒரு டஸ்ட்பின் குப்பை தொட்டியில் போட்டுவிடவும். இன்றுதான் எனக்கு வாழ்க்கை முறையில் ஒரு ஒளி வீசப்போகிறது. அதுவும் செல்வங்கள் நிறைந்த, வளங்களை நிறைந்த வாழ்க்கையாக இருக்கி போ இருக்கப் போகிறது. இந்த வாழ்க்கை முறையை நான் கண்டிப்பாக அனுபவிக்கப் போகின்றேன். எனக்கு தேவையான வாகனங்களை, வசதியான வாகனங்களை வாகனங்களில் நான் பயணி பயணிக்கப் போகின்றேன். எனக்கு விருப்பப்பட்ட வீடுகளில் நான் வசிக்கப் போகின்றேன். இது மாதிரியான மனோபாவத்தை பிரபஞ்சத்திடம் உங்களிடம் இப்பொழுது கோடி செல்வங்கள் வந்துவிட்டது அப்படின்னு எடுத்துக்கொண்டால் போதும். கோடி செல்வங்கள் நாளை அல்லது நீங்கள் குறிப்பிட்ட டே தேதி டைமுக்குள் வந்துவிட்டது என்றால் உங்கள் மனதனுடைய ஓட்டமும் ஒரு விரிவாக்கம், ஒரு ஒளிவட்டம் எப்படி வீசுமோ அந்த மாதிரி தான் இருக்க வேண்டும். அப்படி இருப்பதனால் நம்மிடம் இருக்கிற அந் எண்ண அலைகள் இந்த பிரபஞ்சத்திடம் விரிந்து பெரிதாக மாறி நம்மளுக்கு தனக்குள் வரவேண்டிய அனைத்து ரகசியங்களையும் பணம், செல்வங்கள், நோய் போக்கக்கூடிய மருந்துகள் வரக்கூடிய அதுவே நமக்கு தெரிவிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு கற்பனையாக கூட நம்ப முடியாத விஷயமாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த பயிற்சி மிகவும் எளிமையானது தான். ஆனால் இது நான் வந்தால் தான் செய்வேன் அப்படின்னா இல்லை, செய்து பாருங்கள், கண்டிப்பாக வரும். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம் கையில் செல்வமே இல்லாத டைமில் நேரத்தில் அவர்கள் ஒரு தாம்பூலம் வெத்தலை பாக்கு வைத்து திருமண தேதிகளையோ அல்லது சுபகாரியங்களையோ துவக்குவார்கள். அப்போது அவர்களில் எந்த விதமான செல்வ வளம் வசதியும் இருக்காது. ஆனால் அதுக்கான தாம்பூல தேதி குறித்தவுடன் எப்படியோ யார்கிட்டும் இருந்தோ எங்கிருந்தோ திருமணத்துக்கு தேவையான பண வசதி, சுப காரியங்கள் செய்வதற்கான பண வசதி கரெக்டாக குறித்த நேரத்தில் வந்து சேரும். இது நாம் அறிந்த உண்மையே. ஆனால் அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை நாம் மறந்துவிட்டு மறுபடியும் வேலை, உழைப்பு, கஷ்டம் என்று சென்று விடுவோம். ஆனால் தொடர்ந்து இந்த பயிற்சியை மனோபலத்தை பெற வேண்டும். ஆனால் அதற்கு முன்பு இந்த மனோபலத்தை எப்படி ஆராய்ச்சி பண்ணுவது, எப்படி தெரிந்து நமக்கு நம்மிடம் எவ்வளோ பெரிய சக்தி இருக்குது என்பது எப்படி நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்? பஞ்சபூதங்களில் மிகவும் வேகமாக வர வரக்கூடிய பஞ்சபூதங்கள் நீர், கா காற்று, நெருப்பு, ஆகாயம், இது போன்ற பஞ்சபூத சக்திகளில் வெளிச்சம், ஒளிதான் மிக அதிவிரைவில் வரக்கூடிய ஊடுருவக்கூடிய ஒரு சக்தி. அந்த சக்தியை விட இப்போ வானில் நட்சத்திர கூட்டங்கள் வீசிக்கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நட்சத்திர கூட்டமும் பலாயிரக்கணக்கான மைல் தொலைவிலிருந்து நம்ம கண்ணுக்கு தெரிகிறது. ஆனால் அது எடுத்துக்கொண்ட நேரம் ஒரு ஒளியாண்டு. அந்த ஒளியாண்டு என்பது முப்பதுலேருந்து நாற்பது வருஷத்துக்குள்ள. ஒரு காற்று வீசுதுன்னா பத்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுது, அறுபது கிலோமீட்டர் வீசுது. ஒரு தண்ணி வருதுன்னா பத்து கன அடி நீர் வருகிறது, ஒரு லட்சம் கன அடி தண்ணீர் வருகிறது அப்படின்று அளவீடு குறிக்கின்றோம். ஆனால் ஒளியும் வீசுவதற்கு ஒளி அலைகளில் அளக்கக்கூடிய விஷயம் ஒளியாண்டு. ஒளியாண்டு என்பது ஒரு ஒளியாண்டுனா கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாகும். நட்சத்திரத்தில் வான்மண்டலத்தில் நட்சத்திரத்திலிருந்து அந்த ஒளி நம்ம கண்ணுக்கு தெரிவதற்கு ஒரு நாளுக்கு முப்பது வருஷத்துக்கு முன்பு தோன்றிதான் நம்ம கண்ணுக்கு தெரிகிறது. ஆனால் இருக்கிறதுல இருக்கிற விஷயங்களிலே இருக்கிற பஞ்சபூதங்களிலே மிக அதிவிரைவாக வரக்கூடிய சக்தி இந்த நட்சத்திர ஒளி மட்டும்தான். அந்த நட்சத்திர ஒளியே ட்ராவல் பண்ணி நம்ம கண்ணுக்கு தெரிவதற்கு ஒரு ஒளியாண்டு கிட்டத்தட்ட முப்பது வருஷம். ஆனால் அதைவிட அதிவிரைவாக செல்லக்கூடிய ஒரு விஷயம் இந்த மனித குலத்துக்கு, இந்த மனித இனத்திற்கு இறைவன், பிரபஞ்சம், சக்தி இது நம்மளுக்கு வழங்கியுள்ளது. அதுதான் மனதின் வலிமை. மனதில் வரக்கூடிய எண்ணங்கள் தான் ஒரு செகண்டில் அடுத்த இடத்துக்கு உருமாறி செல்லும். அந்த எண்ணங்கள் நமக்கு என்ன வேண்டும் என்பது சொல்லிவிட்டால் போதும், எப்படியாவது கவர்ந்து இழுத்து நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் நல்லா இருக்கும் என்று வாழ்த்தினால் உடனே குறிப்பிட்ட நபர் நல்லா வாழ வேண்டும், நல்ல நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும், நல்ல வளமையோடு வாழ வேண்டும் என்ற எண்ணம் முழு பரிபூர்ணமாக நாம் எண்ணினால், சக்தியோடு எண்ணினால், எந்த விதமான தடைகள் இல்லாமல் எண்ணினால் அங்கு சென்று அவர்களை இந்த அந்த வாழ்த்து செய்திகளை கொண்டு சேர்க்கும். நீங்கள் சொல்லாமலே இதை செய்யலாம். அப்படி செய்து செய்து பாருங்கள். எந்த நபருக்கு, எந்த இனத்திற்கு, இந்த பிரபஞ்சத்திற்கு கூட நீங்கள் தகவல் அனுப்ப முடியும். அப்படி அனுப்பும் அந்த சக்தி அதுக்கான பதில் அந்த நபரிடமிருந்தே நீங்கள் பெற முடியும். உடனே உங்களுக்கு ஒரு போன் செய்தோ இல்லை ஏதோ ஒரு ரூபத்தில் அவர் உங்களிடம் பேசுவார்கள். அந்த மாதிரி தான் நம்ம மனதினுடைய வலிமையை அதை எப்படி எந்த அளவுக்கு சத்தியமாகவோ தர்மமாக பயன்பாட்டு கொண்டு வருவது. அந்த பயன்பாட்டில் வில்லம்பு போல் நேர்மையாக கூர்மையாக வைத்து கொண்டால் போதும். எனக்கு என்ன தேவை என்பது மட்டும் முதலில் எழுதுங்கள். இதற்கான வாழ்க்கையில் எனக்கு தேவையான அத்தனை வசதிகளும் இந்த பிரபஞ்சத்திடம் கேட்டு பெறுவதற்கு மட்டுமே குறியாக இருக்க வேண்டும். அந்த சக்தி முறையை மனதை கையாள்வது, ஆட்சி செய்வது, அதுதான் மனசாட்சி. மனசாட்சி தான் மீனாட்சி. அந்த மீனாட்சி போல மனசாட்சியை கையாள்வ வித்தையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். சரி, மனசாட்சியை மனதிடம் நீங்கள் முதலில் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான பயிற்சி ஒரு முதலில் ஒரு கேனதனமாக தான் இருக்கும். ஆனால் முதலில் ஒரு வார் செவன் செவன் டேஸ் ஏழு நாட்களுக்கு காலையில் எழுந்து ஒரு குறிப்பிட்ட நேரம், அதே நேரத்தில் பேசி பழகுங்கள். உனக்கு என்ன வேணும், ஏன் அப்படி இருக்கிற, சரி நான் அதெல்லாம் ரெடி பண்ணி தரேன், உனக்கு வாகனம் கார் வசதி வேணுமா, பண வசதி வேணுமா, எவ்வளோ, எப்படி வேணும், எந்த இடத்துல வேணும், எங்கேருந்து வேணும் அப்படின்ற தகவலை அதுங்கிட்ட சொல்லணும். அப்படியா அப்படின்னு கேட்கும். கேட்ட பிறகு அது என்ன பண்ணும், இந்த பிரபஞ்ச ஃபுல்லாக லாபிக்க செய்யும். அப்படி செய்யும் போகிறது உங்களுடைய எண்ணங்கள் இந்த வானொலியில் தீவிரமாக பரவும். எப்படி புயல் காற்று மேகமும் காற்றும் ஒன்று சேரும்போது மழை பொழிகின்றதோ அதுபோல உங்கள் எண்ணங்கள் இந்த பிரபஞ்ச குபேர எல்லைக்குள் ஊடு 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 ஊடுருவினால் போதும். அந்த ஊடுருவும் வித்தையை கத் வித்தை என்பது ஒன்றுமல்ல. அந்த வித்தை என்பது நம்ம எண்ண வேண்டிய சக்தி அலைகள் தான். இந்த சக்தி அலைகளில் அலைவரிசையில் எனக்கு இது வேண்டும், இந்த நாளில் வேண்டும் எப்படி என்று குறித்து கொள்ளுங்கள். அந்த செய்தியை தினம் தினம் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு மணி நேரம் தினசரி செய்து வந்தால் குறைஞ்ச குறைந்தது மூன்று நாட்களுக்குள் உங்களுக்கு ஒரு சிக்னல், ஒரு செய்தி நம்ம நம்மிடம் வரும். அந்த செய்தியை பெற்றுக்கொண்டால் உங்களுக்கு அடுத்த வை கிடைக்கும், அடுத்த லெவல் கிடைக்கும். இப்படி இருபத்தி ஓரு நாளில் நீங்கள் பயிற்சி பண்ணீங்க என்றால் இந்த மனதுக்குள் அது பதிந்துவிடும். அதற்கான மன ஓட்ட பயிற்சி செய்து கொள்ள வேண்டும். முதலில் மனத்தில் இருக்கும் அத்தனை குப்பைகளையும் அகற்றி டெலீட் பண்ண வேண்டும். எப்படி ஒரு செல்போனில் தேவையில்லாத சாஃப்ட்வேர்களையும் கேம் ப்ரோக்ராம்களையும் வைத்திருக்கிறார்கள், அதெல்லாம் நீக்கிவிட்டால் என்னாகும்? ஃபோன் செயலில் இருப்பது ரொம்ப சுலபம், செயல்படுத்துவது ரொம்ப சுலபம். அதுபோல தான் நம்ம மனதில் இருக்கும் பாரங்கள் எதனால் ஏற்கனவே நடந்த விஷயங்கள் யாராலையும் மாற்ற முடியாது. ஏற்கனவே நடந்த அத்தனை விஷயங்களையும் இங்கே மாற்ற இயலாது. வரப்போதும் வர பெறப்போதும் கணிக்க முடியாது. ஆனால் நம்மை நம் நாம் தன்னுடைய விஷயங்களை கேட்டு பெறலாம். எனக்கு இது வேணும்னு கேட்டால் மட்டும்தான் இங்கே கிடைக்கும். அப்போ யார்கிட்ட கேட்க முடியும்? அதற்கு தான் மனதுன்னு ஒன்று இறைவன் மனதிற்கும் விண்ணிற்கும் ஒரு தொடர்புண்டு. நான் ஒரு காதலாக இருக்கலாம், ஒருத்தரிடம் பேச வேண்டும் என்று நினைத்தால் அந்த நினைத்தவருடைய மனத்தை, அவருடைய முகத்தையோ அவருடைய உருவத்தையோ நினச்சி நீங்கள் இங்கே பேச பேச வேண்டும் என்று நினைத்தால் இந்த தகவல் பிரபஞ்சமே அங்கே கொண்டு செல்லும். அங்கே கொண்டு சென்று திரும்பவும் நம்மிடம் வந்து சேரும். இதை உணரதான் முடியும், யாருக்கிட்டேயும் நிரூபிக்க முடியாது.
கடைசி நிலை வாழ்க்கையில் இதுதான் என் நிலை, இதுக்கப்புறம் ம்ஹும் வேறு வழியே இல்லை அப்படின்னு நிற்கிறவங்களுக்கு நிச்சயமாக சொல்கின்றேன், பிரபஞ்சம், இறைவன், பேராற்றலுடைய இந்த சக்தி நம்மை கைவிடாது. இந்த சக்தியை நீ பெறுவதற்கு ஆற்றலான நேர்மையான எண்ணங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை பெற்றுக்கொள்வதற்கு தான் இங்கு நீயே தேர்ந்தெடுத்துக்கொள் அப்படின்னு இறைவன் இயற்கை மனிதனை படைத்திருக்கிறது.